பாவலர்கள் பாலூட்ட, பாண்டி பலம்பதியில் காவலர்கள் தாலாட்ட, கற்ற மனங்கள் என்னும் தொட்டிலிலே அன்று துயின்று மிக வளர்ந்து பட்டு போல் நாவசைத்து பால்மழலை சொல்லி தந்த கட்டி தமிழே, எழிலே, செம்மொழியே, கவிதை பெருஞ்சுவையே, எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, இனிய மகள் உன் பாதம் தொட்டு தொடங்குகின்றேன். தூயவளே வாழியணி. சான்றோர்கள் உள்ளிட்ட அவைக்கு என் முத்தான முதல் கோடி வணக்கங்கள். சான்றோர்கள் எனக்களித்த முத்தான தலைப்பு பெண்ணின்றி அமையாது உலகு என்பதாகும். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. பங்கையர் கை நலம் பார்த்தல்லவோ இந்த அறங்கள் வளர்ந்ததம்மா என்றார் கவிமணி. ஆம், இம்மண்ணில் நான் பெண்ணாய் பிறந்ததில் அளப்பரிய ஆனந்தம். அந்த ஆனந்தத்தில் திமிர்ந்த ஞானத்தோடு என் உரையை துவங்குகிறேன். தாய் நாடு என்கிறோம், தாய் மொழி என்கிறோம். கல்விக்கு கலைமகள், செல்வத்துக்கு திருமகள், வீரத்துக்கு துர்கை, பொறுமைக்கு பூமாதேவி என்று பெண் பிறவியை போற்றுகிறோம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்றபடி நாட்டு தலைவர்களாகவும் சிறந்த மருத்துவர்களாகவும் அறிவியல் மேதைகளாகவும் சட்ட வல்லுநர்களாகவும் பெண்கள் திகழ்கிறார்கள். தூணிலும் இருப்போம் துரும்பிலும் இருப்போம் என்று எல்லா நிலைகளிலும் எல்லா துறைகளிலும் பெண்கள் விஸ்வரூபம் எடுத்து வருகிறோம். நாம் வாழும் இந்த திராவிட மண் பெண்ணை மையமாக கொண்டதுதான். சங்ககால இலக்கியங்களை எடுத்துக்கொண்டாலும் வாழ்வியல் முறைகளை ஆராய்ந்து பார்த்தாலும் அரசியலை உற்று நோக்கினாலும் அவை அனைத்திற்கும் பெண்மையை தான் அடிப்படையாக கொண்டுள்ளனர். இந்த உலகம் ஆணின் ஆக்கிரமிப்பில் இருப்பதாக சொல்வார்கள். ஆனால் திராவிட பெண் எந்த ஒரு ஆணின் ஆக்கிரமிப்பிலும் இருந்ததே இல்லை. ஆம், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் பெண்ணின் விடுதலைக்காக போராடினார். ஆம், அவரின் வழியில் வந்த அண்ணல், அதனால்தான் பெண்கள் பெரியாரை தந்தை என்று அழைத்தனர். அவரின் வழியில் வந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் திருமண சட்டத்தை, சுயமரியாதை திருமண சட்டத்தை நிறுவினார். இதனால் தான் பெண்கள் மக்கள் மத்தியில் உயர்ந்து அனைவர் உள்ளத்திலும் நிறைந்து ஆலாய் அருகாய் விரிந்து பறந்து உயர்ந்து செம்மாந்து சிரம் நிமிர்ந்து இன்று எல்லா துறைகளிலும் சாதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சாதனை மென்மேலும் வளர புரட்சி திட்டங்கள், பல புரட்சி திட்டங்கள், மகளிர் இலவச பயணம், மகளிர் விடியல் பயணம், மகளிர் ஊக்கத்தொகை, புதுமை பெண் திட்டம், பிங்க் ஆட்டோ என்று பல்வேறு திட்டங்கள் நம் திராவிட மாடல் ஆட்சியில் ஒளிர்ந்து கொண்டே வருகிறது. பெண்ணாக பிறந்ததால் பெறாது ஏதும் இல்லை, அவள் பொன்னான கைகள் படாது ஏதும் மிளிர்வதில்லை. கண்ணாக போற்றுவது நேர்மை என்று வேறில்லை, கடமைக்கும் உரிமைக்கும் அவளிடத்தே சமரசமில்லை. அடுக்கலையிலிருந்து விண்வெளி வரை தமிழ் மகள்கள் சாதித்தது ஏராளம் ஏராளம், இனியும் சாதிக்கப் போவது ஏராளம் ஏராளம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.